KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனை பதிவு சாயந்தர வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் போட்டதில் ஒரு 5 பதிவுகள் போட்டிருந்தோங்க. அது போக இன்றைக்கி மாலை விற்பனை பதிவில் ஒரு 3 பதிவுகள் இருக்குதுங்க. ஜோடி கன்றுகள் இருக்குதுங்க. ஒரு செவலை காளை கன்றுங்க, ஒரு லம்பாடி எடக்காட மாடு காரி கன்று, தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்று, நல்லா சுறுசுறு படபடப்பில் தெளிவான கன்று இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க வெளிச்சத்தில் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் சின்னது பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். அதை நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். அது என்ன விவரம், என்ன வயசு அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக சொல்கிறோம். எப்போ கூப்பிட்டிங்கனாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு லம்பாடி கன்று, காரி கன்று. லம்பாடியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எடக்கடையான கன்றுங்க. கண்ணுக்கு தொப்புள் கொடி தாடை கொடி இல்லாமல் நல்லா சுழி சுத்தமாக நல்லா சாட்டை வராட்டை உருட்டு வாடல, கைகால் சுத்தத்துலேங்க, நல்லா தோல் நைஸில், கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான முகத்தில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா கொம்பு தலையில், நல்லா பின்மாடு ஏற்றத்தில் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா குதிரையாட்டு இருக்கக்கூடிய உடம்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய கன்று. லம்பாடியில் எடக்காட கன்றுங்க, காரி கன்று. சுழி சுத்தம் தெளிவுங்க, குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. கன்று நல்லா தோல் நைஸு, நல்லா தோல் நைஸாக இருக்கும். சுறுசுறு படபடப்பு நல்ல சுறுசுறு படபடப்பாக இருக்குங்க. தீவனம் வாய்க்கடிசு அப்படிங்கிறது நீங்கள் மண்ணை தவிர எல்லாமே சாப்பிட்றோம். அந்தளவுக்கு நல்லா வாய்க்கடிசு. மேவு இருக்கிற இடத்துல கொண்டு போய் கட்டிட்டீங்கனாலும் தெளிவாக சாப்பிடுதுங்க. அதே போல் தவிடு நீங்கள் அடை தீவனம் என்ன வச்சிங்கனாலும் நல்லா தெளிவாக சாப்பிட்டுக்குது. தொந்தரவு எதுவும் இல்லாமல் நல்லா வாய்க்கடிசான கன்றுங்க. வயது 7 மாதம்ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். விற்பனை விலை நிலையம் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. கன்று வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நெட்டு நீளம், நல்லா உடம்பு பிடிப்பில், தாடகுடி இல்லாமல் நல்லா சைனிங்காக இருக்கக்கூடிய கன்று. காரி கன்று, லம்பாடி கன்று, கிராஸ் கன்றுங்க. லம்பாடியில் எடக்காடை கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேட்டு கன்று இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வரும்போது கேட்டுட்டு வந்துடுங்க. அடுத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான ஒரு 12 குடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, காளை கன்று, கைகால் ஊக்கம், தாடகுடி இல்லாமல் இருக்கும். கூப்புதலையில் உங்களுக்கு பயிர் கொம்புலைங்க, நடுமுது நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், சுழி சுத்தத்தோடைங்க, பின்மாடி ஏற்றம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். விதர்கள் 2 விதர்கள் தெளிவாக இருக்குங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்கும். கன்று நல்லா சைனிங்காக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 10 மாதம், 12 குடி உயரம், கழிப்புகள் குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. சுறுசுறு படபடப்பு நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க கேட்டு எடுத்துக்கங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம விற்பனை ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து ஒரு சின்ன மாற்றம், ஜோடி கன்று வேணும் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்டிருந்த ஜோடி கன்றை சேவலை கன்றும் மயில கன்றும் வாங்கிட்டாங்க. அதனால் மீண்டும் வந்து இந்த கன்று விற்பனைக்கு வந்திருக்குது.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வாங்க. கண்ணு நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக இருக்கும். குழாம்பு கைகள் ஊக்கம் எல்லாம் சுத்தமாக இருக்குதுங்க. தோல் நைஸு, நல்ல தோல் நைஸாக இருக்குது. கண்ணோட விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் வரீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்க. நீங்கள் வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் லொக்கேஷன் வாங்கிக்கலாம். காலையில் 6 மணிக்கு மேலே வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5:30 மணிக்கு 5 மணிக்கே வந்து திருவண்ணாமலையிலேருந்து ட்ரெயினில் வந்து அங்கேருந்து பஸ் பிடிச்சி 5 மணிக்கே வந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் பனிக்காலம் ஒரு 6 மணி 7 மணி சுமார் இருக்கிற மாதிரி வந்துட்டிங்கன்னா, அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து ட்ரெயினில் வர்றவங்க பஸ்ஸில் வர்றவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணி முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம உங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 28,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். சுறுசுறுப்பு படபடப்பில் மிரட்டிட்டோம் அப்படின்னா பிச்சு கையில் இழுத்து பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு நல்ல மிரட்டலான குணத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கூப்பிட்டு கேட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 மாதமான சுழி சுத்தமான கன்று.
ஒரு மயில கன்றுங்க, காங்கி மாட்டுக்கு பிறந்த கன்று, தெளிவான கன்று, கிடாரி கன்று, லேசான வாடல் பதத்தில் இருக்குங்க. கன்று நல்லா இருந்ததுங்க. இந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர் வந்து எனக்கு கொஞ்சம் இழைச்சிருச்சு. ரொம்ப தெளிவு, நல்லா வாய் கடிச்சுங்க, நல்லா சாப்பிட்டுக்குது. இப்போ எந்த தொந்தரவும் இல்லை. நல்ல சைனிங்காகவும் இருக்கும். குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கொம்பு தலையிலையும் நல்லா பயிர் கொம்பாக வரும். புட்டாணி ஆத்தம், வால் சன்னம், நல்லா அருந்தாடையில் கிடாரி கன்று தானுங்க. நல்லா எல்லா நோட்டமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. லேசான வாடல் பதத்தில் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மற்றபடி வால் இருக்கும், குணவனத்தில் மடிகாம்பு, கையல் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கன்று பால் ஊட்டி நல்லா தெளிவாக இருந்த கன்றுங்க. ஒரு 10 நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா லேசாக வாடல் கொஞ்சம் இழைச்சிருச்சு. மற்றபடி இப்போது நல்லா திரும்பவும் அந்த வாய் கடிச்சுங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது. பூச்சி மாத்திரையும் போட்டு விட்டாச்சு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 13,500 சொல்லியிருக்கிறோம். விருப்பப்பட்டு வளர்த்துறவங்க, நல்லா கைப்பாங்க மேய்க்கிறவங்க கொண்டு போனீங்கன்னா நல்லா தெளிவாக வளர்ந்துக்கும். தோல் நைஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா களை விட்டுருந்தோம், அதனால் முடியில் வந்து சிலுத்து மாதிரி தெரியும். வேணுங்கிறவங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ தவிடு பிசைஞ்சு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண் ஒரு 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் பால் குடிச்ச ஓட்டத்துக்கு வந்துடும். நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. விற்பனை விலை 13,500 சொல்லியிருக்கிறோம். மீண்டும் நாளை ஒரு விற்பனை பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.